வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் இவ்விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு தக்வா. தக்வா என்றால் என்ன என்று உமர் அலி அவர்களிடம் கேட்கப்பட்டு அதற்கு உமர் அலி அவர்கள் சொன்னார்கள், ஒரு பாதையின் இரு புறங்களிலும் முள் செடிகள் நிறைந்து இருக்கே, அங்கே நடந்து செல்பவன் எவ்வாறு தன் ஆடைகளில் அந்த முள் செடிகள் பட்டு கிழிந்து விடாமல் பாதுகாப்போடு போவானோ, அதே போல் இந்த உலக ஆசைகளில் மூழ்கி பாவங்களில் சிக்காமல் பேணுதலோடு வாழ்வதாகும் என்று விளக்கம் சொன்னாங்க. தக்வா என்றால் இறைவனுக்கு அஞ்சுதல் என்று பொருள். நம் காரியங்களை அல்லாஹுவின் பொறுப்பில் ஆக்கியதில் மிக பயபக்தியோடு நடந்து கொள்வது. அந்த காரியத்தின் முடிவில் வெற்றி தோல்வி எது ஏற்பட்டாலும் அதை பொருந்திக் கொள்வதாகும். தக்வா உடையவரின் அடையாளம் என்னவென்றால், தன் கீழாடை அவிழ்ந்தால் மானத்தை மறைக்க வேண்டிய தன் கை எவ்வளவு விரைவாக விரைந்து செல்லுமோ அதைவிட வேகமாக பாவமான செயல்களை விட்டு ஒதுங்கி தன் ஈமானை பாதுகாத்து கொள்வதாகும் என இறைநேசர் முஹைதீன் அப்துல் காதர் ஜேலானி அவர்கள் உபதேசம் சொன்னார்கள். நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ்விற்கு பயப்படு என்று சொன்னார்கள். எனவே நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹுவை பயந்து வாழ்ந்து அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற்று வாழ அல்லாஹ் உதவி செய்வானாக. அல்லாஹும் அவனது தூதரும் விரும்பியதை தனது விருப்பமாகவும் அவர்கள் வெறுத்ததை தனது வெறுப்பாகவும் ஆக்கி கொண்டு வாழ்ந்து மரணிக்க பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.